Hello viewers, welcome to Investment Mantra channel. தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, ஷேர் மார்க்கெட்டில் மீண்டும் IPO செஷன். ஷேர் மார்க்கெட்டில் மறுபடியும் IPO செஷன் ஆரம்பிக்குது போல். எஸ், எலெக்ஷன் டைம் முடிகிறதுக்கு வெயிட் பண்ண பல நிறுவனங்கள் இப்போது ப்ரைமரி மார்க்கெட்டில் அவங்க அவங்களோட ஷேரை விற்று மார்க்கெட் லிஸ்ட்டை தயாராக்கி வராங்க. எலெக்ஷன் ரிசல்ட் வெளியில் வந்த கொஞ்ச நாள்லேயே புது ஷேரை வெளியிட்ட எக்ஸிகோ ட்ராவல் பிளாட்ஃபார்மா நிறுவனத்துக்கு அட்டகாசமான வரவேற்பு கிடச்சிருக்கு. ipo விண்ணப்பங்கள் தொடங்கிய கொஞ்ச நேரத்திலேயே ஷேர் மொத்தத்துக்கும் அப்ளிகேஷன் குவிஞ்சிருச்சு. இது சிறு முதலீட்டாளர்களுக்கு ipo மார்க்கெட் டிமாண்ட் வலுவாக இருப்பதை காட்டுது. பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பிஜேபிக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்கலனாலும் sharemarket அப்பில் தான் இருக்குது. இதை யூஸ் பண்ணி மார்க்கெட்டில் நிதி திரட்ட கம்பெனிஸ் தீவிரமாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு ரெண்டு மாதத்தில் இருபதுக்கும் மேலே கம்பெனிஸ் ipo வெளியிட இருக்காங்க. இந்த நிறுவனங்கள் திரட்ட உள்ள ஒட்டுமொத்த நிதி ரூபாய் முப்பதாயிரம் கோடின்னு மதிப்பிட்டிருக்காங்க. Afcons Infra, Emcure Pharma, Allied Blenders and Distillers, Stanley Lifestyle, Waaree Energies, Premier Energies, Siva Pharma Chemicals, Bansal Wire Industries, One Mobific System and C J Darcl Logistics. இந்த நிறுவனங்கள்லாம் அடுத்த ரெண்டு மாதத்தில் ipo வெளியிடும் நிறுவனங்கள் பட்டியலில் இருக்குது. இதில் பதினெட்டு நிறுவனங்கள் செபி ரிஜிஸ்டர் பண்ணது. இதில் நிதி திரட்டும் தொகை மட்டுமே ரூபாய் இருபதாயிரம் கோடி. இன்னும் முப்பத்தி ஏழு நிறுவனங்கள் ipo வெளியிட செபிக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. இந்த நிறுவனங்கள் டோட்டலாக ரூபாய் ஐம்பதாயிரம் கோடி வரை நிதி திரட்டலாம்னு சொல்லியிருக்காங்க. ஐபிஓவை பொறுத்த வரைக்கும் எப்பவும் போல் கம்பெனிஸோட ஹிஸ்ட்ரி தெரியாதனால அதில் invest பண்ணுறது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஸோ இன்வெஸ்டர்ஸ் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு நிறுவனம் ipo வந்து கொஞ்சம், அதாவது காலாண்டுக்கு பிறகு அதோட செயல்பாட்டையும் ஷேர் மதிப்பையும் பார்த்து அதை வாங்கலாமா வேணாமான்னு முடிவு செய்யலாம். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, அப்படியே Ola Electrics, Bajaj Housing Finance company I P O வருது, அதையும் பார்த்துருவோம். ஓலா எலக்ட்ரிக்ஸ் நிறுவனம் ரூபாய் ஏழாயிரத்தி இரநூத்தம்பது கோடி அளவுக்கு நிதி திரட்ட முடிவு செஞ்சு செபி பர்மிஷன் கேட்டு இருந்தாங்க. செபி அதுக்கு அனுமதி கொடுத்துருக்கிறதா சொல்லப்படுது. எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மேனுஃபேக்சரிங் பண்ணுற கம்பெனி ipo வர்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். பஜாஜ் குரூப்பில் ஒரு நிறுவனமான பஜாஜ் ஹவுசிங் ஃபைனான்ஸ் ரூபாய் ஏழாயிரம் கோடி நிதியை திரட்டுற முயற்சியில் இருக்குது. நியூ ஷேரை விற்கிறது மூலம் ரூபாய் நாலாயிரம் கோடி ஓஎஃப்எஸ் முறையிலான ஷேர் விற்றதுனால ரூபாய் மூவாயிரம் கோடி திரட்ட திட்டம் போட்டிருக்கு. ஸோ சீக்கிரம் செபிட்ட பர்மிட் வாங்கிட்டு ipo வெளியிடுற தேதியை அறிவிப்பாங்கன்னு எதிர்பார்க்கலாம். Okay viewers, thank you so much. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.